வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க அந்த மாட்டு பண்ணை வீடியோ பார்ப்போங்க. இந்த மாடுகளுக்கு தொட்டி வந்து ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா உடையிற கண்டிஷனே வந்துருச்சு. மாடுக நக்கி நக்கி ரொம்ப கல் தெரியுது பார்த்திங்களா, உடையிற கண்டிஷன் வந்துருச்சுங்க கீழேலாம். இதை வந்து நம்ம தூக்கி போட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா ஒவ்வொன்று உடஞ்சி போச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். எப்படியும் முந்நூற்றம்பது நானூறுரூவாய்க்கு மேலே தான் இந்த தொட்டி வருங்க. இதை வந்து நம்ம ஒரு கிலோ சிமெண்டில் பத்து ரூபா செலவு பண்ணால் போதுங்க. நல்லா பூசி வச்சுக்கலாம். பூசி வச்சுக்கிட்டாவே எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அதுக்கு அங்கிட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு வந்துடும். பாருங்களே எவ்வளோ சொர சொரன்னு இருக்குது. இதெல்லாம் நம்ம சுத்தமாக பூசிடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி கலவை போட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு இன்ச்சு கலவை ஏற்றினாவே தொட்டி நல்லபடியாக இருக்குங்க. அங்கிட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இந்த தொட்டி ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. இப்போ தொட்டி பூசுறதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பூசுறதுன்னு இப்போ பார்ப்போம். இந்த தொட்டியை தான் இப்போ பூச போகிறோங்க. இதை நல்லா சுத்தமாக கழுவி விட்டுறலாங்க. ஏற்கனவே ஒரு கழுவு கழுவிட்டேன். இருந்தாலும் நல்லா தண்ணியை ஃப்ரெஷ்ஷாக அடித்தோம்னா ஓரளவுக்கு சுத்தமாக ஆயிருங்க. ஏற்கனவே மஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டேங்க. அதை வீடியோ எடுக்க முடில. இருந்தாலும் நம்ம வந்து சுத்தமாக நல்லா ப்ரெஷர் வச்சு தண்ணி அடித்து விட்டோம்னா நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு நம்ம பைப்பு எது இருந்துச்சுன்னா பைப்பை வச்சு அடிச்சுக்கோங்க. இல்லையா நல்லா கையிலேயே போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அலசி விட்டுருங்க. அலசி விட்டோம்னா அந்த ஒட்டி இருக்கிறது இப்போ தவிடு புண்ணாக்குலாம் போட்டிருப்போம், கேஸு போட்டிருப்போம், அந்த இதெல்லாம் சுத்தமாக வந்துருங்க. ஓரளவுக்கு சுத்தமாக பண்ணிட்டா தான் நல்லா இருக்குங்க. இந்த தண்ணியை ஊற்றி க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம கலவையை போட்டு ரெடி பண்ணுவாங்க. எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவி விட்டோம்னா போதுங்க. ரொம்ப சுரண்டணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சுத்தமாக கழுவிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. சுத்தமாக கழுவிட்டு கலவையை போட்டு ரெடி பண்ணோம்னா சரியாக இருக்குங்க. வாங்க இப்போ கலவையை எடுத்துகிட்டு வருவோம். இந்த ஒரு சட்டி மண் கொண்டாடுறேங்க. இப்போ அரை சட்டி தான் கொண்டாந்துருக்கேன். ஆனால் இது பத்தாதுங்க. ஒரு சட்டி மண் தான் போட போகிறேன். கரெக்டாக ஒரு ஒரு கிலோ சிமெண்ட்டு இருந்தால் போதுங்க. நம்ம வந்து கரண்டி கிரண்டி எதுவும் வேணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு கிலோ சிமெண்ட்டு கரெக்டாக ஒரு சட்டிக்கு ஒரு கிலோ சிமெண்ட்டு போட்டிங்கன்னா அது வாட்டுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்லா கலந்துருங்க போட்டு. ஏன்னா மண் சிமெண்ட்டு சரியான முறையில் கலவை இருந்தால் தான் தொட்டிக்கு நல்லா திருப்பி வந்து அந்த உறிஞ்சி வராதுங்க. அதனால் நல்லா கலந்துட்டுங்க.
அப்புறம் தண்ணியை ஊற்றி ரெடி பண்ணுங்க. கரண்டியெல்லாம் தேவையில்லைங்க, நம்ம கையிலேயே கலந்துக்கலாம். நல்லா சுத்தமாக கலந்துருங்க. நல்லா சுத்தமாக கலந்தாச்சுங்க. இப்போ கரெக்டாக அது ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வத வதன்னு இருக்கிற மாதிரி கலந்துக்கங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மண்ணில் வெறும் மண்ணுலேயும் போட்டு வரல்லையும் நல்லா கலந்துட்டு தண்ணியை ஊற்றி ரொம்ப கொல கொலன்னு தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருக்கிற மாதிரி கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவுக்கு நீட்டாக ஒரு வத வதன்னு இருக்கிற அளவுக்கு கலந்தாச்சுங்க. அதை அப்படியே தொட்டியில் போட்டு விட்ருவாங்க. தொட்டியில் போட்டு விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு சட்டி மண், ஒரு கிலோ சிமெண்ட்டு போட்டு கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. கரெக்டாக ஒரு இன்ச்சு மேலே ஏற நம்ம அந்த சுற்றி வர்றதுக்கு, சுற்றி பார்த்திங்களா கல்லாக இருக்குல்ல, அது பூசுறதுக்கும் சரியாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மேலே ஏற்றி எந்த அளவுக்கு கல் தெரியுதோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா மேலே ஏற்றி பூசி விட்ருங்க. லேசாக கலவை கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா தண்ணியை ஊற்றிக்கோங்க. நல்லா மேலே கல் தெரிகிற வரைக்கும் மேலே ஏற்றி பூசி விட்ருங்க. இப்படி பூசிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. நல்லா சுத்தமாக பூசியாச்சுங்க. இந்த மாதிரி கரெக்டாக பாருங்கள். இப்போ முன்னே இருந்த தொட்டிக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம். கரெக்டாக ஒரு இன்ச்சு கலவை உள்ளே வர்ற மாதிரி வச்சிட்டிங்கன்னா அங்கிட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நமக்கு பிரச்சனை இருக்காதுங்க. தொட்டியை இதே மாதிரி பராமரிச்சுக்கிட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராதுங்க. நீட்டாக இருக்குது. பாருங்கள், முன்ன எப்படி தொட்டி இருந்துச்சு, இப்போ எப்படி தொட்டி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு ஒரு நாளைக்கு பூசிட்டு தனியாக வெயிலில் வச்சுருங்க. சாயந்தரம் வரைக்கும் வச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அப்புறம் ரெண்டு நாளைக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாதீங்க. அப்புறம் லேசாக தெளித்து மட்டும் விட்டிங்கன்னா போதும். அங்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து தண்ணியை தொட்டி ஃபுல்லாக ஊற்றி வச்சிட்டிங்கன்னா தொட்டி நல்லா செட் ஆயிருங்க. அது வாட்டு கிடக்குங்க. பாருங்கள், பழைய தொட்டிக்கும் இப்போ பூசின தொட்டிக்கும் உள்ள வித்தியாசம். பழைய தொட்டி எப்படி இருக்குது, புது தொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா அங்கிட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கூட இது நல்ல லைஃப் வருங்க. தொட்டி உடஞ்சி போச்சுன்னு தூக்கி போட வேணாம். உடையாததுக்கு முன்னாடியே நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த தொட்டியவே நம்ம பல நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.